கடிதம் கொடுத்துட்டாரு 2 நாள். அதாவது அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி 2 நாள் முதல்வர்கிட்ட தெளிவாக போய் கொண்டு போய் கொடுத்துட்டாரு. காரணம் என்னன்னா, இது வந்து அடுத்தடுத்த விஷயங்கள்ல போய் நிற்க வேணாம், ஒரு யாருக்கும் சங்கடம் வேணாங்கிறதுல ஒரு தெளிவாக அவரை வந்து ராஜினாமா பண்ணணும், ராஜினாமா பண்ண வைக்கணும், அப்படி இப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. கோர்ட்டுக்கு ஒரு ஏன் ஒரு அமைச்சராகவே இருக்கிறாரு, ராஜினாமா செய்ய மாட்டாரா அப்படின்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிக்குது.
ம்.
ஏன் ஆரம்ப காலத்துல அமைச்சர் செந்தில் பாலாஜி இடி ரைடு, அவர் கைது, இந்த விஷயங்கள்ல கூட திமுகவில் சிலர் தூண்டுதல் இருந்தது அப்படின்னு பல முறை பல விஷயங்கள் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஓஹோ! ம்.
திருச்சி வழியா கரூர் போயிட்டு கரூர் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கோயம்புத்தூர் போய் அன்னைக்கு நைட்டு திருப்பி சென்னை போயிருக்கிறதெல்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கிறேன்.
ம்.
எல்லாத்துக்கும் தெரியும், கரூர்ல இருக்கிறவங்களுக்கும் தெரியும், கோயம்புத்தூர்லையும் தெரியும். அதனால இந்த உழைப்புங்கிறது தான் மேட்ருங்க. அதனால அவரை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் எல்லாம் காம்ப்ரமைஸுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. அவர் ரொட்டீனா போயிட்டு இருக்காரு.
ஓ!
ஆமா, அதனால இந்த மாதிரி கட்டுக்கதைகள்லாம் பெருசா வந்துட்டே இருக்கும்.
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், தொடர்ந்து பதவியை ராஜினாமா செய்த முன்னாள் அமைச்சர்கள் திரு செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி சார்ந்த விஷயங்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து நம்ம போட்டுட்டு வர்றோம். மக்கள் மத்தியில நல்ல ஒரு ஆதரவும் பெருகுது. இது குறிப்பா சமீபத்துல இன்னொரு செய்திகளும் வந்து பரவ தொடங்குறதை நம்மளால பார்க்க முடியுது. அமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தன்னுடைய அந்த அமைச்சர் பதவி துறந்த பிறகு தனக்குண்டான அந்த பதவியை தன்னுடைய அந்த அரவாக்குறிச்சியினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய திரு இளங்கோ அவர்களுக்கு பரிந்துரைத்தார் என்ற ஒரு செய்தியையும், அதே போல முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் தன்னுடைய அந்த பதவியை துறந்த பிறகு அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் என்ற அந்த எம்எல்ஏ அவர்களுக்கு வந்து பரிந்துரைத்தார் என்ற ஒரு தகவல் இப்போ சமீபமா வந்து பேசுபொருளா இருக்கு. இந்த தகவல் எப்படிப்பட்ட தகவல், உண்மையான தகவலா? உங்க சோர்சஸ் என்ன சார் சொல்லுது?
வாய்ப்பே இல்லை இது. அதாவது இது வந்து அவங்க மீடியாக்கள்ல உள்ள தகவல் அவங்கவுங்க அடிச்சு விடுறது தான்.
ம், ம்.
வழக்கமா ஒரு விஷயத்துல தெளிவா இருப்பார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவர் என்னன்னு வச்சுங்களேன், பரிந்துரை செய்யறதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. ஏன்னா முதல்வர்கிட்ட போய் எனக்கு பதிலாக அவரை போடுங்க அப்படின்னு சொல்ல முடியுங்களா? இன்னைக்கு முதல்வர்கிட்ட அப்படி பேச முடியுமா? வாய்ப்பே கிடையாது.
ம்.
இதை வந்து இவருக்கு பதிலாக அவர் சொன்னாரு, அவர் பரிந்துரைத்தாரு, ஆனா மேல கேட்டுக்கலன்னு இப்படி ஒரு தகவல், ஒரு வித்தியாசமான விசித்திரமான தகவலா தெரியுது எனக்கு ஹக்கீம். ஏன்னா அவர் வந்து ராஜினாமா பண்ண போறாரு, அவரு அவ்வளவு தெளிவா ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரு.
ம், ம்.
2 நாள், அதாவது அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடியே 2 நாள் முதல்வர்கிட்ட தெளிவா போய் கொண்டு போய் கொடுத்துட்டாரு. காரணம் என்னன்னா, இது வந்து அடுத்தடுத்த விஷயங்கள்ல போய் நிக்க வேணாம், ஒரு யாருக்கும் சங்கடம் வேணாங்கிறதுல ஒரு தெளிவா தனக்கு பதிலாக இன்னொருத்தர் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. காரணம் என்னன்னா, நடைமுறை தெரியாதவங்க கிடையாது. நீங்க பொன்முடி விஷயத்தை பத்தி எனக்கு தெரியாது, பட் அமைச்சர் செந்தில் பாலாஜி விஷயத்துல எனக்கு நல்லா தெரியும். காரணம் என்னன்னா, கண்டிப்பா அவர் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு காலமும் அந்த மாதிரி எனக்கு பதிலாக அவருங்கிறதுல ரெக்கமெண்டேஷனுங்கெல்லாம் தெளிவா இருப்பார் அவர். ஏன்னா முதல்வருடைய முடிவு அவ்வளவுதான்.
ம்ஹ்ம்.
நம்மளுக்கு வந்து தேவையில்லாம கோர்ட்ல போய் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திட வேணாம் அப்படிங்கிறதுனாலதான் முன்கூட்டியே அவர் தெளிவா கொடுத்துட்டார். இந்த அறிவிப்பு வந்து கொஞ்சம் 2 நாள் கழித்து தான் வந்தது.
ம்ஹ்ம்.
என்ன கடிதம் கொடுத்துட்டார், முதல்வர்கிட்ட கொண்டு போய் கடிதம் கொடுத்துட்டாரு. அதன் அடிப்படையில முதல்வரும் கூட அந்த ராஜினாமா கடிதத்தை வாங்கி கொண்டு, நீங்க சட்ட வல்லுநர்கள்ட்ட பேசுவார்ல, ஏன் பாலாஜி அவசரப்படுற மாதிரி இருக்கு, இன்னும் 2 நாள் இருக்கே யோசிக்கலாமேங்கிறப்ப, இல்ல இல்ல தலைவரே நீங்க முடிவெடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு வந்துட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் கூப்பிட்டு சில சட்ட வல்லுநர்கள், இவர் என்ஆர் இளங்கோவில் ஆரம்பிச்சு வில்சன்ல ஆரம்பிச்சு கூப்பிட்டு முதல்வர் டிஸ்கஸ் பண்றாரு, என்ன கொடுத்துட்டாரு அப்படின்னு.
ம். ஓகே.
இப்போ அவங்களும் சொல்றாங்க, இல்ல இல்ல வேண்டாம், நம்ம இன்னும் காலம் தாத்த தாத்த நம்ம அடுத்த கட்டமா முதல்வர் மேலையும் தமிழக அரசு மேலையும் ஒரு கொஸ்டின் வர்ற மாதிரி இருக்கும், உச்சநீதிமன்றம் நம்மளை கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும், அதனால சரியா இருக்கும், இந்த முறை நம்ம வந்து ராஜினாமா கடிதத்தை நீங்க வந்து கவர்னர்ட்ட அனுப்புறது தான் சரியா இருக்கும், பரிந்துரை பண்ணி ஃபர்தரா அதுக்கப்புறம் விஷயங்கள்ல லீகல் விஷயங்களை அப்புறம் பார்த்துக்குவோன்னு தான் முடிவு பண்ணது.
ம். ம்.
அந்த முறை அதே முறை இது வந்து இன்னும் ஒரு 10 மாசம் தாங்க இருக்கு, அதனால யாரையும் பரிந்துரைந்து வேற ஒருத்தரை கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லை, புரியுதுங்களா?
ம். ம், ம்.
அதனால நீங்க அந்த துறையெல்லாம் ரெண்டுமா பிரிச்சிருக்கு. ஒன்று முத்துசாமி கொடுத்துருக்காங்க, இன்னொன்று சிவசங்கருக்கு இபி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் ஒரு நடைமுறைன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று நான் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நான் நீங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும்போது அமைச்சராக தான் தொடர்ந்தார். ஒரு காலகட்டத்தில் வந்து சங்கடம் ஆகிற மாதிரி போயிடுச்சு.
ம், ம்.
என்னன்னா கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடுறாங்க, பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போடுறாங்க, அவரை வந்து ராஜினாமா பண்ணணும், ராஜினாமா பண்ண வைக்கணும், அப்படி இப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. கோர்ட்டுக்கு வரும்போது ஏன் ஒரு அமைச்சராகவே இருக்கிறாரு, ராஜினாமா செய்ய மாட்டாரா அப்படின்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிக்குது.
ம், ம்.
உடனே என்ன பண்ணிட்டாருன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனே ஒரு நாள் இரவு உடனே ராஜினாமா கடிதத்தை முதல்வருக்கு அனுப்பினார்.
ம்.
முதல்வரே அதுல வந்து அவர் ஏன் நான் ஒன்றும் சொல்லலையேன்னா, இல்லை இல்லை மெசஞ்சர்கிட்ட சொல்றப்ப இதே ஒரு வார்த்தை அதுதான், இல்லை தலைவரே வேண்டாம், அடுத்த கட்டமா இந்த கோர்ட்டு என்னைய கேட்ட அடுத்த கட்டமா உங்களை கேட்கும், வேண்டாம் ராஜினாமா பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம். ம். ம்.
அதனால அவரு வந்து நடைமுறை கரெக்டா எது பண்ணணும் அப்படிங்கிறதும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெளிவா இருப்பார்.
ஓகே.
அதனால இதெல்லாமே காசிப், அது என்ன சொல்றது, செய்வழி செய்திகள், இதெல்லாம் ஒன்றும்
இப்போ இந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்து யாரு சார் திட்டமிட்டு பரப்புவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
தேவையில்லாம திமுகல வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கிடைக்கிற கூடிய சில, அதாவது அவருடைய செல்வாக்கு என்ன, அவர் மேல உள்ள ஒரு பிரியம், முதல்வர் குடும்பமா இருக்கட்டும், முதல்வர் சார்ந்தவங்க எல்லாம் அமைச்சர் செந்தில் பாலாஜி மேல உழைப்புக்கான ஒரு பிரியம் அவங்களுக்கு, அந்த பிரியத்தையும் இது வந்து திமுகலே சிலருடைய வேலையா கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். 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 ம்.
ஏன் ஆரம்ப காலத்துல அமைச்சர் செந்தில் பாலாஜி இடி ரைடு, அவர் கைது, இந்த விஷயங்கள்ல கூட திமுகவுல சிலர் தூண்டுதல் இருந்தது அப்படின்னு பல பல என்ன சொல்றது, பல முறை பல விஷயங்கள் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஓஹோ! ம்.
காரணம் என்னன்னா, சிலர் வந்து அவருடைய வளர்ச்சி, அவருடைய செல்வாக்குடைய உயர்றதை வந்து விரும்பாத சில சீனியர்கள்ங்கிறோட அடிப்படையில் கூட சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதனால இது வந்து பொறாமைங்கிறது அரசியல்ல பொறாமை அதிகம் தானேங்க. போற இடத்துல செல்வாக்கா ஒரு மனிதர் இருந்தானே எப்படிங்க, புரியுதுங்களா?
ம்.
போற இடத்துலனா ஒரு மனிதன் செல்வாக்கா இருக்கிறாருன்னா ஒண்ணு புரியணும், அதோடைய உழைப்பு தான் அரசியல்ல.
ம், ம்.
என்ன 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூக்கம், சாப்பாடு இல்லை. ஏன் சின்ன ஒரு எக்ஸாம்பிள், நீங்க எனக்கு தெரிந்து காலையில சென்னையிலேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் முடிச்சுட்டு, கோயம்புத்தூர்லேருந்து கரூர் முடிச்சுட்டு, அன்னைக்கு நைட்டு திருப்பி திருச்சி வழியா சென்னை போயிட்டு, திருப்பி காலையில ஈடிக்கு, நான் சொல்றேன் இப்ப சமீபத்தில் நடந்த விஷயங்கள், ஈடி கையெழுத்து போடணும், ஈடியில கையெழுத்து போட்டுட்டு திருப்பி உடனே கிளம்பி திருச்சி வழியா கரூர் போயிட்டு கரூர் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கோயம்புத்தூர் போய் அன்னைக்கு நைட்டு திருப்பி சென்னை போயிருக்கிறதெல்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கிறேன்.
ம், ம். ம்.
எல்லாத்துக்கும் தெரியும், கரூர்ல இருக்கிறவங்களுக்கும் தெரியும், கோயம்புத்தூர்லயும் தெரியும். அதனால இந்த உழைப்புங்கிறது தான் மேட்ருங்க. நீங்க 2 முறை நடந்தது ஈரோடு கிழக்கு தேர்தல், இடைத்தேர்தல், அது ரெண்டுலையும் அவருடைய உழைப்பு கடுமையான உழைப்பு எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் தெரியும். அதனால இந்த ஒரு ஜெலசின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பொறாமையினுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
ம், ம்.
பட் அதெல்லாம் வந்து தாண்டி தான் ஒரு மனிதர் ஜெயிப்பாங்க, அது ஒன்றும் மாற்றம்.
ம். இப்போ இதுல இன்னொன்னு சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, அவர் ஒருத்தரை வந்து பரிந்துரை செய்வாரா? ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து ஒரு நற்சான்றிதழ் கொடுத்து இலாக்கா கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அவருடைய தனி இண்டிவிஜுவல், அவருடைய தனி செல்வாக்கு, அவருடைய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆதரவு, இதை வச்சுதான் கொடுத்திருப்பாங்க. ஆனா அதை விட்டுவிட்டு அவர் வந்து மற்றொருவருக்கு வந்து பரிந்துரை செய்தார். ஆனால் அது வந்து தலைமைக்கும் அவருக்கும் சற்று மோதல் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பரப்புறாங்க. இது எந்த அளவுக்கு பொருத்தமற்ற வாதம் அப்படின்றது கூட நீங்க இதன் மூலியமா தெளிவுபடுத்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா. அதாவது இது ஒரு போட்டி, போற போக்குல ஒரு போட்டு விடுறது தானே, புரியுதுங்களா?
ம், ம்.
இப்ப வந்தாரு அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு என்ன பண்றாருன்னு தெரியலனாங்க.
ம்.
அதெல்லாம் கிடையாது, ரொட்டீனா பாக்குறாரு. காரணம் என்ன, இது முக்கியமான சீசன்.
ம்.
இது பள்ளி கல்லூரி மாணவர்களை சேர்க்கிறதுக்கு கட்சிக்காரங்களுடைய முக்கியமான சீசன். இதை நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா கஷ்டம் அது.
ம், ம்.
ஏன்னா ஒரு வருஷம் திருப்பி அடுத்த வருஷம் தான்.
ம்.
நான் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது.
ம்.
அவர் சிறையில இருந்தார், யாருக்கும் உதவி பண்ண முடியல, யாரும் உதவி அவருக்கு தேடி போக முடியாதுன்னு. பட் இப்ப அப்படி கிடையாது இல்ல.
ம்.
கரூர்ல இளையராஜா ஃபங்க்ஷன் நடந்தது,
ம்.
இசை நிகழ்ச்சி, மிகப்பெரிய ஃபங்க்ஷன். ஏன்னா வழக்கமா பாத்தீங்கன்னா பக்கத்துல கரூர்ல நடக்காது, திருச்சியில் நடக்கும், பக்கத்துல இருக்கிற கோயம்புத்தூர்ல நடக்கும். கரூர்ல நடக்கிறது ஃபர்ஸ்ட் டைம். இது மிகப்பெரிய விழா. யோசிக்கவே இல்லை. போய் ஸ்டேஜுக்கு போய் இளையராஜாவுக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டு, ஏன்னா இந்த நம்ம ஊர் ஃபங்க்ஷனு, இதுல போய் எனக்கு வந்து மந்திரி பதவி இல்லை, நான் வருத்தத்துல இருக்கேன், யாரோ என்னமோ பண்ணிட்டு போங்க, அதெல்லாம் கிடையாது.
ம்.
இது நம்ம ஊர் ஃபங்க்ஷனு, இதுல என்ன இருக்குன்னு தானே கலந்துக்கிட்டாரு. அதனால அவரை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் எல்லாம் காம்ப்ரமைஸுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. அவர் ரொட்டீனா போயிட்டு இருக்காரு.
ஓ!
ஆமா, அதனால இந்த மாதிரி கட்டுக்கதைகள்லாம் பெருசா வந்துட்டே இருக்கும்.
ம்.
அதெல்லாம் தாண்டி தான் மனிதன் போயிட்டு இருக்கிறாரு இது வரைக்கும்.
நிச்சயமா சார். பல தகவல்கள வந்து எங்க நேயர்களுக்கு தெரியப்படுத்திருக்கீங்க. இறுதியான ஒரே ஒரு விவகாரம், இப்போது வந்து சட்ட போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில, சில அரசியல் விமர்சகர்கள் என்ற அந்த பெயர்ல வந்து இப்போ சம்பந்தமே இல்லாம அவரையும் பிஜேபியும் தொடர்பு படுத்தி, அவரையும் அதானியையும் தொடர்பு படுத்திலாம் வந்து பேசக்கூடிய காட்சிகள நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இப்ப நம்மளே பேசியிருக்கோம் விவரித்து.
இப்ப ஏன்
பிஜேபி எந்த அளவுக்கு வந்து இடிய வச்சு அவர் வந்து இவ்வளவு எந்த தலைவர்களுக்கும் இல்லாத அளவுக்கு வந்து அவர வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்கன்னு நீங்களே விவரிச்சு சொன்னீங்க. எவ்வளோ பல நடுநிலை சிந்தனை கொண்டவங்க கூட பேசிட்டாங்க. ஆனால் பொருத்தமற்ற வாதமா மீண்டும் வந்து ஒரு நேரட்டிவ செட் பண்றாங்க சார். பிஜேபிக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றாங்க.
அரெஸ்ட் பண்ண அன்னைக்கு இந்த சமுதாயத்துல பல பேர் ஒரு விமர்சனம் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? இவர் ஒரு ஏக்நாத் சிண்டேன்னு சொன்னாங்க. அவர் தான் வந்து வேற மாதிரி திமுக உடைக்க போறாருன்னு சொன்னாங்க.
ஆமா. ஆமா.
இதுக்கு மேல ஒரு விமர்சனம் வரணுமா என்ன? அதெல்லாம் தாண்டி இதை எதை பத்தியுமே சிந்திக்காம 18 மாசம் ஜெயில இருந்தாருங்க.
ம். ஏக்நாத் ஷிண்டேன்னே சொல்லுங்க. ம்.
எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம 18 மாசம் சிறையில இருந்துட்டு வெளியே வந்தார். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டே இருக்கும். அதானிட்ட போயிருந்தா அப்பயே இப்படி இவங்க சொல்ற மாதிரி பார்த்தா அதானியோட அன்னைக்கு காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு கேஸே இருந்திருக்காது. இங்க எவ்வளவு பேர் காம்ப்ரமைஸ்ல போயிட்டு இருக்கிறாங்களே, அண்ணாமலையோட பேசிட்டு இருக்கிறாங்க மந்திரிகள்லாம் அப்படின்னு பெரிய லிஸ்டே இருக்கு.
ம். ம், ம். ம். ம், ம்.
அண்ணாமலையே திரும்பி சொல்லியிருக்காரு, யார?
ஓ!
அமைச்சர் செந்தில் பாலாஜி நானும் உறவினர்னு சொல்லியிருக்காரு.
ம். <laughs>
புரியுதா? இதெல்லாம் அவர் காதுலே வாங்க மாட்டாரு. அதனால இதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. அதெல்லாம் கடந்து போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல சமீப காலத்துல நடந்த அமைச்சர் அவர்கள், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவா பதில் சொன்னமைக்கு மிகுந்த நன்றிகள்.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.